ஒரு சின்ன தீவு ரொம்பவே அழகான இயற்கையால உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த தீவை சுத்தி பார்த்தீங்கன்னா கடல் மூலமா கவர் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இந்த தீவுக்கு மேல பார்த்தீங்கன்னா பல பேரரசுகளோட கண் இருந்திருக்கு. இங்க கோல்டு இருக்கல, ஒயில் இருக்கல, பட் அதுக்கும் மேல ரொம்பவே முக்கியமான உலகத்தோட ஹிஸ்டரியை சேஞ்ச் பண்ணக்கூடிய பவர் இருந்திருக்கு. இதுதான் இந்த தீவோட மெயின் அட்ராக்ஷன்னே சொல்லலாம். ஸோ இந்த தீவு தான் ஒரு காலத்துல ஈழம், தம்பபண்ணி, செரண்டிப்னெல்லாம் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட ஸ்ரீலங்கான்னு சொல்லக்கூடிய தீவு. ஸோ இதோட ஹிஸ்டரியை தான் இன்னைக்கு நாம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஸ்ரீலங்கான்னு சொல்லக்கூடிய தீவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன தீவாக தான் இருக்குது. ஆனா பழங்காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த தீவு ரொம்பவே முக்கியமான ஒரு இடமா இருந்துச்சு. காரணம் என்னன்னா இந்த தீவு இந்திய பெருங்கடலோட நடுப்பகுதியில இருந்திருக்கு. ஸோ அப்போ அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கடல் வழியா தான் நாடுகளுக்கு இடையில வணிகம் நடந்திருக்கு. இப்ப மாதிரி இல்லை. மேற்கு நாடுகள்ல இருந்து கிழக்கு நாடுகளுக்கு போற கப்பல்கள் எல்லாமே இந்த இலங்கைன்னு சொல்லக்கூடிய தீவை கடக்காம போகவே முடியாது. ஸோ அதனால தான் இது இம்பார்ட்டண்டா இருக்குது. அதனாலேயே பயணம் செய்யற வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா இங்க நின்று ஓய்வெடுத்தாங்க. அவங்களோட பொருட்களை மாற்றி வாங்கினாங்க, புதிய தகவல்களை பரிமாறினாங்க. இந்த தீவுல கிடைத்த பொருட்கள் ரொம்பவே அரியதா இருந்துச்சு. மசாலா பொருட்களா இருந்தாலும் சரி, முத்துக்களா இருந்தாலும் சரி, இதெல்லாம் ரொம்பவே ரேரா கிடைக்கக்கூடியதா இருந்துச்சு. விலை மதிப்புள்ள கற்கள் இருந்திருக்கு, மருத்துவ பயனுள்ள செடிகள் இருந்திருக்கு. இதெல்லாமே உலகம் முழுக்க தேவைப்பட்ட விஷயங்களா இருந்திருக்கு. அதனால தான் பல நாடுகளோட அரசுகளும் பெரிய வியாபாரிகளும் இந்த தீவை கைப்பற்றணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. சுருக்கமா சொன்னோம்னா இலங்கை ஒரு சாதாரண தீவு கிடையாது. பழங்கால உலக வணிகத்தோட மையமா இருந்த ஒரு முக்கியமான தீவா இருந்திருக்கு. இலங்கையோட ஆரம்ப காலத்துல ரொம்பவே முக்கியமா இருந்த அரசுகள் எதுனா அனுராதபுரமும் பொலனறுவைன்னு சொல்லக்கூடிய இடங்கள். இந்த அரசுகளை ஆட்சி செய்தவங்க பாத்தீங்கன்னா வெறும் போர் மட்டுமே செஞ்சு அந்த ஆட்சியை பிடித்த அரசர்கள் கிடையாது. அவங்க அறிவையும் திட்டமிடலையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த காலத்துல இலங்கையில பாத்தீங்கன்னா மழை எப்ப வரும், எவ்வளவு வரும் இப்படின்னு சொல்ற விஷயம் உறுதியே செய்ய முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ அதனாலே மழை வந்தாலே போதும்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நம்பி இருக்க முடியாத நிலையில இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் பெரிய அரசர்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா பெரிய பெரிய நீர்த்தேக்க குளங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. மழை காலத்துல விழுந்த நீரை ஒரு சொட்டு கூட வீணாக்காம அந்த குளங்கள்ல சேமித்தாங்க. ஸோ அந்த குளங்களை ஒன்னோட ஒண்ணு நீர்வழிச்சாலைகள் மூலமா இணைக்கிறாங்க. ஸோ ஒரு குளம் நிரம்பினா அதிலிருந்து நீர் மற்ற குளத்துக்கு போகும். இதனாலே வறட்சி காலத்திலையும் கூட விவசாயம் நிற்கவே இல்லை ஸ்ரீலங்காலன்னு சொல்லலாம். ஸோ இந்த நீர்ப்பாசன அமைப்பு இன்னைக்கும் கூட பல இடங்கள்ல பயன்பாட்டுல தான் இருக்குது. அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கிய அமைப்பு இன்னைக்குமே வேலை செய்யுது. அந்த கால அரசர்கள் பார்த்தீங்கன்னா உணவு, நீர், மக்களோட வாழ்வு இது எல்லாத்தையுமே கவனிச்சதால தான் நாடு நிலைச்சிருக்குன்னு சொல்லலாம். சுருக்கமா சொன்னா அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை இந்த அரசுகள் எல்லாம் ஜஸ்ட் போர்களால உருவான அரசு இல்ல, அறிவால அந்த முழு நாட்டையுமே காத்த அரசுகள்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இலங்கையோட ஹிஸ்டரியில ரொம்பவே முக்கியமான ஒரு திருப்பு முனைனா அங்க பௌத்தம்னு சொல்லக்கூடிய ஒரு மதம் அந்த தீவுக்கு வந்த காலம். ஸோ இந்த மாற்றம் எப்ப நடக்குதுன்னா இந்தியால ஆட்சி செய்த அசோகன்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னனோட காலத்துல. ஸோ இந்த அசோக மன்னன் பௌத்தத்தை ஏற்றதுக்கு அப்புறமா அந்த மதத்தை அமைதியான முறையில பல நாடுகளுக்கு பரப்ப ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதற்காக அவரோட மகனான மகிந்த தேரன் மற்றும் அவரோட மகளான சங்கமித்த தேரின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரையுமே இலங்கை தீவுக்கு அனுப்புறாரு. ஸோ அவர் இலங்கையில அரசர் தேவநம்பிய திஸ்ஸன்றவரை சந்திக்கிறாரு. ஸோ அந்த அரசர் தான் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டு நாடு முழுக்க அந்த மதத்தை பரப்பி பெரிய மாற்றத்தை உருவாக்குறாரு. ஸோ இந்த பௌத்தம்னு சொல்லக்கூடியது ஒரு மதமா மட்டும் இல்லாம அது ஒரு வாழ்க்கை முறையாவே மாற ஆரம்பிக்குது இலங்கையில. ஸோ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மடங்கள் வெறும் வழிபாட்டு இடங்களா இருக்கல, அது எல்லாமே கல்வி கற்கிற மையங்களா இருந்துச்சு. ஸோ அங்க இலக்கணம், வரலாறு, மருந்தறிவு, வானியல் அறிவு இது போல பல விஷயங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கைப்பிரதிகள் எல்லாம் எழுதப்பட்டுச்சு, பனை ஓலைகள் எல்லாம் அறிவு சேமிக்கப்பட்டுச்சு. இதன் மூலம் பாத்தீங்கன்னா இலங்கையோட அறிவு பல தலைமுறைகளுக்கு பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். மக்கள் அகிம்சை, கருணை, ஒழுக்கம் இது மாதிரி மதிப்புகள் எல்லாம் பின்பற்ற தொடங்கிறாங்க. அரசாட்சியிலையும் சரி நிதி, சமத்துவம் இதெல்லாம் முக்கியமா மாறுது. ஸோ ஒரு பக்கம் இந்த ஸ்ரீலங்கான்னு சொல்லக்கூடிய தீவு அறிவால முன்னேறிக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி அமைதியாவும் இருந்துச்சு. என்னத்தான் அமைதியான தீவா இருந்தாலுமே அதன் மேல வர தாக்கங்கள் எப்பயுமே நிக்கலைன்னு சொல்லலாம். ஸோ இந்த தீவு பாத்தீங்கன்னா வணிகத்துக்கும் அரசியல் முக்கியத்துவத்துக்கும் ஒரு ரொம்பவே முக்கியமான இடத்துல இருந்ததால பல அரசர்கள் இந்த இலங்கையை கைப்பற்ற முயன்றாங்க. அதுல குறிப்பா தென்னிந்தியால ஆட்சி செய்த சோழ அரசர்கள் பல முறை இலங்கை மீது படையெடுத்திருக்காங்க. ஸோ அந்த படையெடுப்புகளால பாத்தீங்கன்னா பல நகரங்கள் அழியுது, அரண்மனைகள் சேதமடையுது, மக்கள் பாதுகாப்புக்காக வேற வேற இடங்களுக்கு இடம்பெயர்றாங்க. ஸோ இதனாலே நாட்டு தலைநகரம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பல முறை மாற்றப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஆனா இலங்கையோட ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த அழிவுகளுக்கு அப்புறமாவும் நாடு முழுவதுமா சிதைஞ்சு போகல. ஒவ்வொரு முறையுமே அழியுது, தாக்குதல்கள் நடக்குது. அதுக்கப்புறமா இலங்கை மீண்டும் எழுந்து வருதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு காலத்துல கூட இலங்கை பல டிஃபிகல்ட்டான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு தான் இருக்குது. நாட்டுக்குள்ள பல ஆண்டுகள் நீடித்த போராட்டங்கள் எல்லாம் நடக்குது. ஸோ அதனால ஏற்பட்ட மனித இழப்புகள், பொருளாதார சிக்கல்கள் இதெல்லாம் அங்க இருக்கிற மக்களோட வாழ்க்கையை ரொம்பவே எஃபெக்ட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ பிரச்சனை இந்த சின்ன தீவு மேல வந்தாலுமே இலங்கை எப்பயுமே சிதைஞ்சு போகலைன்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு முறையுமே இந்த நாடு விழுகிறப்ப மக்கள் மீண்டும் ஒன்னா சேர்ந்து இந்த அழிந்த இடங்களை மீண்டும் கட்டினாங்க, வாழ்க்கையை மீண்டும் தொடங்கினாங்க. இன்னைக்கு வர காட்டியுமே அந்த நாட்டு மக்களோட ஒற்றுமை தான் அந்த நாட்டை ஸ்ட்ராங்கா வச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிற இலங்கை பிரச்சனையால உருவான நாடு கிடையாது, அந்த பிரச்சனைகளை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான நாடுன்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த ஸ்ரீலங்காவோட ஹிஸ்ட்ரியை எடுத்துக்கொண்டோம்னா அது சர்வைவல், அடப்டேஷன் அண்ட் கம்பேக் இதோட கலந்த ஒரு ஹிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஒரு சின்ன ஐலாண்டாக இருந்தாலுமே இவ்வளோ ஹெவியான ஹிஸ்ட்ரி அதுக்கு இருக்குது. ஸோ இதுதான் ஸ்ரீலங்காவை யூனிக் ஆக்குதுன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எது ஸ்ரீலங்காவில் ரொம்பவே பிடிச்ச விஷயம்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.